மின்வெளி விஞ்ஞானிகள் வர்றாங்க சிவகாசிக்கு வர்றாங்க சரி சரி நேர்ல சந்திச்சு இந்த புத்தகத்தை கொடுத்து பேச ஏற்கனவே பேசிட்டு இனி பேர் தொடர்ந்து மின்வெளி விஞ்ஞானிகள் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க அத நம்ம பயன்படுத்திக்கணும் ஆமாங்க ஆமா அது என் பொண்ணுதான் அப்புறம் என் பொண்ணு வந்து இந்த ப்ராஜெக்ட் கையில பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க ப்ராஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க சரி சரி கல்லூரி சார்புல பண்றாங்க என்னது கல்லூரி ஷார்ப்புல பண்றதான் விஷயமே

இப்ப நான் வந்து மேலை நாடுகளுக்கு அனுப்பலான் இருக்கேன் அதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு அதுக்கான வேலை ஆமா அடுத்த செமஸ்டர் வர செப்டம்பர் அவங்க போயிருவாங்க போய் அந்த போய் அந்த பிளான் போய் அந்த அஸ்ட்ரோபிசிஸ் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் எல்லாம் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்குள்ள இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணணும் ஏழு எட்டு வருஷம் மெல்ல மெல்ல மொத்தத்தில் இதை தெரிஞ்சு போச்சு என்னான்ட்டு நம்ம இந்திய விஞ்ஞானிகளுக்கு தெரியணுங்கிறத முயற்சியே இந்திய விஞ்ஞானிகளுக்கு தெரியாமல் போனால் பெரிய குற்றம் இது ஆமாம் அதனாலதான் இந்திய இப்ப நாம போய் ஏன் அவங்களுக்கு தேடி கொடுக்கணும்னா இந்த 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 பயிற்சியில என் பொண்ணு கலந்துக்கிறாங்க அவங்க வந்து சப்ளை ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க அதாவது விண்வெளிக்கு இப்படித்தான் போகணும்னு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க அப்ப தேர்வு பண்றதும் தேர்வு பண்றதும் அவங்க வேலை இது இப்ப என்னை வந்து இப்ப ஆராய்ச்சி பண்ணணும் இதுக்கான ப்ராஜெக்ட் நான் கொடுக்க போறேன் இந்த மாதிரி இருக்கு நான் வேணும் என்னை வேணா ஆராய்ச்சி நீங்க பண்ணலாம் புரியுதுங்க அடுத்து இத நம்ம ஒரு பிசிக்ஸ் ப்ரொஃபஸருக்கும் ஒரு எம்பிபிஎஸ் ப்ரொஃபஸருக்கும் இதை நம்ம புரிய வைக்கணும் ஆ ஆ ஆ ஆ எம்பிபிஎஸ் ப்ரொஃபஸருக்கு புரிய வைக்கணும் பிசிக்ஸ் மாஸ்டர் சொல்லி வைக்கணும் கெமிஸ்ட்ரி மாஸ்டர் சொல்லி வைக்கணும் ஆஹ் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எம்பிபிஎஸ் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எம்பிபிஎஸ் ஆமா எம்பிஎஸ் எம் இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் வருது அது அது புரிய வச்சிடலாம் அதுக்கிட்ட என்ன பண்ணானா இந்த பயோ ஏற்கனவே பிசிக்ஸ் இருக்குது பயோ பயோபிசிக்ஸ் இருக்குது அதுல வந்து எதிர்காலத்துல ஹியூமன் பயோ பயோபிசிக்ஸ் வரணும் இது போறதுக்கு உள்ள உரம் இல்ல ஆஹ் ஹியூமனை ஆராய்ச்சி பண்ணேன் ஹியூமனை ஆராய்ச்சி பண்ணாம என்ன ஹியூமன் வந்து முழு வட்டத்தில் வர்றான் ஹியூமன் வந்து முழு வட்டத்தில் வர்றான் இனிமேல் வர முடியாது இனிமேல் முழு வட்டத்தில் வர முடியாது ஹியூமன் வர முடியும் ஆமாங்க ஐயா அடுத்தது மக்களுக்கு இப்ப என்ன பரிணாமத்தை நோக்கி போறாங்கன்னா நான் பட்டினி கிடந்தா எனக்கு நோய் நல்லா ஆகும் அப்படின்னு மக்கள் கிட்ட இப்ப கொஞ்சம் வந்து விழிப்புணர்வு வர ஆரம்பிச்சிருச்சுங்க அதாவது மக்களும் கொஞ்சமா தான் நகர்றாங்க முழுமையே இதை நோக்கி நகர மாட்டேங்கிறாங்க இன்னும் வருங்காலத்துல இன்னும் புழுமையா நோக்கி நகர்றப்போ நம்ம இன்னும் வேகமா இத நோக்கி நம்மளோட பயணம் இன்னும் கொஞ்சம் உத்தியோகமாவும் இருக்கு வேகமாவும் அதுக்கு என்ன பண்ணோம்னா நாம ஒரு பத்து பேர் நாம என்கிட்ட வந்து ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க இதுல பத்து பேர் ஸ்ட்ராங்கா நிக்கணும் மெடிக்கல் ரிப்போர்ட்டோட நிக்கணும் எல்லாம் பேசி வச்சிருக்கேன் எல்லாத்தையும் பேசி வச்சிருக்கேன் இதை வந்து நாம வந்து ஒரு பெரிய அதிசயபுள் அவனு சரிடா அவனுக்கு தான் அதிசயம் நமக்கு அதிசயமே கிடையாது குடல சுத்தம் பண்றதுக்கு என்ன அதிசயம் தேவை ஆமா

நமக்கான அங்கீகாரம் கிடைக்கல அதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியுமா இங்கிலாந்து போகணும் நேரடி இங்கிலாந்து போக ரைட் நீங்க சொல்றது அப்படின்னா எங்க தெரியுமா போகணும் நேரு இங்கிலாந்து போகணும் எங்கது இங்கிலாந்து போகணும் அதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டேன் அதுக்கான ஏற்பாடு பண்றேன் இதுக்காக நீங்க இங்க இங்கிலாந்து போய் இங்கிலாந்து போய் அந்த யூனிவர்சிட்டல படிக்கணும் முதல்ல யூனிவர்சிட்ட படிச்சு அப்படியே மாத்தணும்

அங்கேயே அங்கேயே போய் அவங்க இடத்துல இருந்து நம்ம ஒரு நூறு பேர் நூறு பேரை பத்து பேர் அட்லீஸ்ட் ஒருத்தன் நான் ஒருத்தன் தேவைப்பட்ட பத்து பேர் நான் ஒருத்தன் முதல்ல நிரூபிப்பேன் தேவைப்பட்ட பத்து பேர் இதெல்லாம் கிளீனிங் ப்ராசஸ் பல்லு விளக்கிற மாதிரி தான் இது ஒண்ணுமே கிடையாது எனர்ஜி வந்து வெளியிருந்து வருது நைட்ரஜன் அப்ப என்ன நான் நடக்கிறேன் போறேன் வரையறேன்னா எனக்கு ஒரு வினாடிக்கு முந்நூறு வாட்ஸ் தேவை எங்கிருந்து வருது ஒரு வினாடிக்கு முந்நூறு வாட்ஸ் தேவை ஒரு வினாடிக்கு ஆமா ஒரு வினாடிக்கு முந்நூறு வாட்ஸ் ஒரு செல்லுக்கு ஒரு செல்லுக்கு ஒரு செல்லுக்கு தேவை அப்படின்னா எனக்கு வந்து எனக்கு வந்து நாயிரம் கிராம் இருக்கு அறுபது அறுபது கோடி மில்லியன் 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 செல்லு இருக்கு இதுக்குள்ள எனர்ஜி எங்கிருந்து வருது அப்ப அது பொட்டன்சியல் இருக்கு ஆல்ரெடி இருக்கு அது கைனெட்டிக்கா நம்ம நம்ம வந்து நடக்கிற பொருள்ல கைனெட்டிக்கா லேசா பயன்படுத்துறது நம்ம முடிசா பயன்படுத்த அணுகுண்டு மாதிரி உள்ள எனர்ஜி இருக்குது அது லேசா நடக்கிறதுக்கு பிறகு இது இடையில இடைஞ்சலா இருக்கிறது வந்து வாய் ருசியும் பசியும் தான் வாய் ருசியும் பசியும் தான் இடைஞ்சல் ஒரு நிமிஷம் பேசி அவ்வளவுதான் அவ்வளவுதான் நீங்க அதை என்ன பண்ணாருன்னா சொல்லி முடிச்சுக்கலாம் போதும்னு நினைக்கிறேன் அப்புறம் இரவு இரவு எட்டு மணிக்கு வாங்க இடையில எங்க டைம் இருந்தா வாங்க இடையில டைம் இருந்தா பத்து மணி பன்னெண்டு பத்து பன்னெண்டு ரெண்டு நாலு எட்டு அவ்வளவுதான் சரி முடிச்ச நாலு மணிக்கு ஒரு ஒரு தகவல் நான் படிச்சுட்டு தான் இருப்பேன் அனைவ உம் பதினாறு பதினேழுக்கு போறதுக்கான ஆஹ் காக அந்த ஆவணங்கள் தயார் பண்ணிட்டு இருக்காரு ஐம்பது பக்கம் ஆவணம் இதை மாதிரி கண்டுபிடிச்சதெல்லாம் அதாவது ப்ராப்ளத்தை சொல்யூஷன் எப்படி பண்றது அதுக்கு ஒரு ஐம்பது பேர் கலர் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படிங்கறதால அதாவது ஸ்பேஸுக்கு போனா எப்படி தப்பிக்கிறது ஸ்பேஸுக்கு போனா எப்படி தப்பிக்கிறது அதுக்கான எனர்ஜி சோர்ஸ் எனர்ஜி வந்து சும்மா கிடக்குது அது எனர்ஜி என்ன நினைச்சேன்னா

கிளாசிக்கல டிசைன் பண்ணி குவாண்டம் டேர்மோட ஜம்ப் ஆயிரும் முதல்ல செய்யறது கிளாசிக்கல் தான் செய்வோம் கிளாசிக்கல்ல தான் செய்வோம் இதெல்லாம் செய்வோம் கிளாசிக்கல் தான் செய்வோம் கிளாசிக்கல் ஆமா அந்த டிசைன் பண்ணதுக்கு அப்புறம் அந்த எனர்ஜி எனர்ஜி கலெக்ட் பண்றப்போ அது குவான்டம் மாறி எனர்ஜியை கலெக்ட் பண்றப்போ அது குவாண்டம் ஆ மாறிடுச்சு ஆஹ் இங்கதான் நீங்க வந்து கட்வென்சல் வந்து மெஷின் வந்து மெஷின ஸ்கெட்ச் தான் வந்து மெஷினோட ஸ்டெட்சு மெஷினோட டிசைன் தான் உங்களுக்கு வந்து கிளாசிக்கல் அந்த எனர்ஜி கன்வர்ஷன் பூரா குவாண்டம்ல போயிடும் அப்ப என்ன டபுள் மெக்கானிக்கலா மாறிடும் ஒரு மெக்கானிக்கல புரிஞ்சிக்க முடியும் கிளாசிக்கல் மெக்கானிக்கல புரிஞ்சிக்க முடியும் குவாண்டம் சேர்படை நீ கொள்ள முடியாது அப்போ அவுட் புட் வச்சு நீ புரிஞ்சுக்குவா அவுட் புட் வச்சு நீ புரிஞ்சுக்க வேண்டியது அவுட் புட்டை வச்சு புரிஞ்சுக்க வேண்டியதுதான்

பரமதி நான் நீங்க போன் நம்பர் தர அவட்ட பேசுங்க சரி சும்மா பேசுங்க சின்ன பையன் தான் ஆ சின்ன ஆளுகு தான் இப்பதான் காலேஜ் இருக்குங்க பட் ஆனா நம்ம பீல்டு புரிஞ்சுக்கிற அளவு இல்ல பட் மத்த பீல்டுல நல்ல நாலேஜ் இருக்க நல்ல போல்டா பேசுறாருங்க இதுல என்ன கேட்டீங்கன்னா எல்லாருமே தூய தமிழ் பேசுறாங்க அதான் ஆச்சரியம் அந்த வகுப்பு எடுத்தவங்க தூய தமிழ் தான் அந்த மாதிரி அது மாதிரி ஆதித்ய எல்வன் டைரக்டர் ஆதித்யாங்கிறது சோலார சூரியன் ஆராய்ச்சி பண்றது ஆதித்யா எல்வன் டைரக்டர் அந்த அம்மா அந்த அவங்க சரி இது இளைஞர்கள் இப்ப இளம் விஞ்ஞானிகளுக்கு கொடுக்கறதா பெரிய விஷயமா இளம் விஞ்ஞானிகளுக்கு இப்ப நம்ம வந்து நான் ஏற்கனவே இனிமேல் இளம் விஞ்ஞானிகளை சந்தித்து கொடுக்கணும் ஆமாங்க அவங்க தான் இன்னும் நான் இன்னும் இருபது வயசுல அடுத்த கட்ட பயணத்தை நோக்கி பயணப்படுவாங்க அறுபது வயசு எழுபது வயசு அதிகம் அதிக ஒரு அதிகாரத்துக்கு போறப்ப நம்ம அந்த இடத்துல ஞாபகம் வரணும் அதனால தான் மதுரை சுந்தர் அவர் என்ன பண்ணாரு அவர் அவர் மதுரை சுந்தர் அவர் வந்து ஐயாயிரம் டொனேட் பண்ணியிருக்காரு இந்த நிகழ்ச்சிக்கு மட்டும் ஐயாயிரம் டொனேட் பண்ணிருக்காரு நான் போய் சந்திச்சு கொடுக்கறதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு மட்டும் ஐயாயிரம் டொனேட் பண்ணிருக்காரு இதெல்லாம் நினைச்சு கூட நம்ம பார்க்க முடியாது நினைச்சு கூட நாம ஏன் ரெண்டு நாள் அங்க தங்கி ஒரு இருபது புத்தகத்தை கொடுக்கணும் உடனே ஐயாயிரம் டொனேட் பண்ணிட்டாரு அவரு அவர் என்னோட வர்றாரு இல்லையா நான் நானும் கிட்ட ஒரு அஞ்சு புத் புத்தகம் வாங்கனேங்கய்யா உம் ஏன்னா ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு பேர்த்துக்கு நான் குடுக்கணுங்க ஒரு சர்க்கரை நோயாளிங்க அவருக்கு நான் இலவசமாவே குடுக்கறேன்னு சொல்லியிருக்கிறேங்க அவரும் படிச்சு பாத்துட்டு சொல்றேன்னு இருக்காருங்க ஆஹ்